அண்மை செய்தி, வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் இருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அரக்கோணத்தில் ஐந்து குழுக்களும், சென்னையில் ஒரு குழுவும், நெல்லையில் ஒரு குழுவும் தற்பொழுது மீட்பு பணிகளுக்காக தயார் நிலையில் இருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரப்பர் படகுகள், கயிறு, உயிர்காக்கும் கருவிகள் உள்ளிட்ட உபகரணங்களுடன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் இருக்கின்றனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழையானது பல்வேறு பகுதிகளிலும் கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக இன்று ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் இருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சுதாமணி. தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை என்பது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு மிக நல்ல மழைப்பொழிவை தரக்கூடிய ஒரு மழையாக பார்க்கப்படுகிறது, ஒரு பருவமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்கள் இந்த காலகட்டத்தில் தண்ணீரில் மிதப்பது ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதனை முன்னிட்டு மக்களை அந்த அந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காகவும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதற்காகவும் தேசிய பேரிடர் மீட்பு படை தங்களால் முடிந்த அந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக பேரிடர் என்பது ஒரு கணிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். இருந்தாலும் முடிந்த அளவிற்கு மக்களை பாதுகாக்க வேண்டி அவர்களுக்கான அஹ் அனைத்து அனைத்து உதவிகளையும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு விதத்திலே அவர்கள் அதற்கான ஒரு பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீட்பு பணிகளில் ஈடுபட ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தேசிய மே பேரிடர் மீட்பு படை வீரர்கள் முப்பது பேர் கொண்ட ஐந்து குழுக்கள் அரக்கோணத்திலும், மேலும் ஒரு குழு சென்னை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் ஒரு குழுவும் தயார் நிலையில் உள்ளனர். இவர்கள் மீட்பு உபகரணங்கள், ரப்பர் படகுகள், கயிறு, உயிர் காக்கும் கருவிகள் மற்றும் ஆழ்நிலை நீர்மூழ்கி வீரர்கள், மோப்ப நாய்கள் உள்ளிட்டவை தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்க தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருபத்தி நான்கு இன்ட்டு ஏழு, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய அவசர கட்டுப்பாட்டு மையம் செயல்படுகிறது எனவும், மேலும் மாநில மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் இருபத்தி நான்கு மணி நேர அவசர கட்டுப்பாட்டு மையத்துடன் இணைத்து செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும், மழை வெள்ள பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் விரைந்து செல்ல மீட்பு வாகனங்களும் தயார் நிலையில் இருப்பதாகவும் தேசிய பேரிடர் மீட்பு படை மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படைப்பிரிவினுடைய துணை கமாண்டன்ட் திரு பிரவீன் பிரசாத் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.